வணக்கம். நாள்தோறும் யூடியூபில் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரிவடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். தமிழ்நாட்டில் நல்லறிஞர்கள் பலருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்க்கிற போது நமக்கு பெரும் பயன்பாடு விளைகிறது. அவர்கள் எவ்வளவு தூரம் உழைத்து கற்று அனுபவத்தால் பெற்ற பலன்களை மற்றவர்க்கு ஈந்து புகழ் பெற்றிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆனாலும் கூட அவர்கள் கற்ற அளவிற்கு, அவர்கள் உழைத்த அளவிற்கு, அவர்கள் எழுதிய அளவிற்கு அவர்களுக்கு பொருளாதார வசதி கிடைத்ததா, புகழ் வெளிச்சம் அவர்கள் மீது பட்டதா என்றால் சில அறிஞர்கள் கவனிக்கப்படாமலே போய்விட்டார்களோ என்ற ஒரு கவலை நமக்கு ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட பெருமக்களுள் ஒருவர்தான் மயிலை சீனி வேங்கடசாமி. உண்மையில் சொல்வதாக இருந்தால் மாநகராட்சி பள்ளியினுடைய தமிழாசிரியராக தன்னுடைய வாழ்நாளை இவர் வாழ்ந்து காட்டினாலும் கூட தமிழுக்கு இவர் செய்திருக்கக்கூடிய தொண்டு, தமிழ்த்தாத்தா உவே சாமிநாதையர் அவர்கள் எப்படி பழம்பெரும் ஏடுகளையெல்லாம் தேடி, அழிந்து போகக்கூடிய நிலையில் இருந்த ஏடுகளையெல்லாம் தேடி அதை அச்சுக்கு கொண்டு வந்து தமிழுக்கு புத்துயிர் கொடுத்தாரோ, அதுபோல அறியப்படாத பல செய்திகளை நமக்கு தந்த பெருமை மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களுக்கு உண்டு. இவ்வளோ பெரிய முன்னுரை எதுக்குன்னு நீங்கள் கூட கேட்கலாம். தமிழ்நாட்டில் இவரை அறியாத பெருமக்கள் பலர் உண்டு. சரி, இவருடைய வரலாறு என்ன? சென்னையில் மயிலாப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டு இவர் பிறந்தார். இவருடைய தந்தையார் ஒரு சித்த மருத்துவர். சித்த மருத்துவ தொழில் செய்து கொண்டே அவருடைய குடும்பத்தை காப்பாற்றினார். இவருக்கு ரெண்டு அண்ணன்மார்கள். அவர்களில் சீனி கோவிந்தராஜன் என்பவர், அவர் நன்கு தமிழ் கற்றதோடு தந்தையினுடைய தொழிலையும் பார்த்து வந்தார். மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் தன்னுடைய சகோதரரிடத்தில் தமிழ் பயின்றார். பிறகு அப்போது பெரும்புகழ் பெற்றிருந்த மயிலை சண்முகம் அவர்களிடத்திலும் திரு சர்க்குணம் அவர்களிடத்திலும் இவர் தமிழ் கற்றார். மயிலை சண்முகம் அவர்கள் அப்போது அறியப்பட்ட ஒரு தமிழறிஞர். அதேபோல திரு சர்க்குணம் அவர்களும் இவருக்கு நல்லாசிரியராக திகழ்ந்தார். இப்படி படித்த இவர் பிறகு எல்லா துறைகளிலும் நாட்டம் கொண்டார். ஓவியம் பயில வேண்டும் என்று விரும்பி எழும்பூரில் இருந்த ஓவியப் பள்ளியில் சென்று சில காலம் பயின்றார். ஆனால் குடும்பச் சூழல் அவருக்கு அதில் பயில்வதற்கான வாய்ப்பில்லை. பிறகு தான் படித்த கல்வியை வைத்துக்கொண்டு மாநகராட்சி பள்ளியில் ஆசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். வெறும் ஆசிரியராக மாத சம்பளத்தை பெற்றுக்கொண்டு இவர் வாழ்ந்திருந்தாரே ஆனால் இவரை பற்றி நாம் பேசியிருக்க மாட்டோம். ஆனால் இவர் மற்ற தமிழறிஞர்களெல்லாம் இலக்கணம் இலக்கியம் என்று அவர்களுடைய வழியை அவர்கள் பின்பற்றி கொண்டிருந்த காலத்தில் இவர் என் வழி தனி வழி என்பதைப் போல ஒரு புதிய முயற்சி எடுத்தார். அதாவது தமிழின் பழமையை சா பறைசாற்றுகின்ற தொல்லியல், கல்வெட்டியல், நாணயவியல் இவற்றை மிகச்சிறப்பாக தேடி ஆராய ஆரம்பித்தார். இவர்தான் உண்மையில் சொல்வதாக இருந்தால் களப்பணியில் முன் சென்ற ஒரு முன்களப் பணியாளர். முன்களப் பணியாளர்னு நீங்கள் நம்ம சொல்கிறோமே, அது மாதிரி முன்களப் பணியாளர் யாருன்னா மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் தான். அதோடு மட்டுமில்லை, கல்வெட்டு படிக்கப் போகிற போது இவர் ஒன்றை கற்றுக்கொண்டார். தமிழ், பிராமி, அதே போல திராவிட மொழிகளுடைய குடும்பத்தைச் சேர்ந்த மற்ற மொழிகள் எல்லாவற்றையும் கற்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர் இருந்தது. அதன்படி மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு என்று பல மொழிகளையும் கூட இவர் கற்றுத் தெரிந்து கொண்டார். இதோடு இந்து சமயத்தார் சைவம் வைணவம் என்று ஆராய்ந்து கொண்டிருந்த போது இவர்தான் முதல் முதலில் இந்திய வரலாற்றில் பெரும் புகழ் பெற்றிருந்த, தமிழக வரலாற்றிலும் தனக்கென தனி இடத்தை கொண்டிருந்த சமண பௌத்த மதங்களை பற்றி ஆராயத் தொடங்கினார். அப்படி ஆராய்ந்ததன் காரணமாகத்தான் இவர் எழுதிய சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், கிறித்தவமும் தமிழும் என்ற நூல்களெல்லாம் கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்களில் பாடமாக வைக்கப்படுகிற அளவிற்கு அவ்வளவு சிறப்பாக அமைந்தன. அத்தோடு மட்டுமில்லாமல் இவர் ஐம்பதற்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். இவருடைய எழுத்தில் ஒரு ஆச்சரியம் என்ன என்றால், ஒரு கட்டுரை இருக்கும். அந்த கட்டுரை அதிகமாக போனால் ஐந்து பக்கங்கள் கூட இருக்காது. ஆனால் ஒரு அரிய செய்தி அதில் கட்டாயம் இருக்கும். சமீபத்தில் அவருடைய நூல்கள் முழுவதும் தொகுத்து போட்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்வதாக இருந்தால், சென்னையில் ஓடுகின்ற நதி கூவம். இந்த கூவம் என்கின்ற ஆறு பேர் தான் நமக்கு தெரியும்.
ஆனால் அந்த நதி உற்பத்தியாகி வருகின்ற ஊர் பேர்தான் கூவம் என்பதை நிறுவுகிறார் அவர். அதுக்கான கல்வெட்டு சான்றும் தருகிறார். அந்த கூவம் ஒரு காலத்தில் பௌத்தர்களுக்கான தலைமை பீடமாக இருந்தது என்கின்ற ஒரு குறிப்பையும் தந்து, அங்கிருந்த அந்த புத்தர் சிலையும் தர்ம சக்கரமும் தான் இப்போது கன்னிமாரா நூலகத்தை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றன என்ற குறிப்பையும் தருகிறார். இவருடைய நூல்களை படிக்கிற போதெல்லாம் நமக்கு என்ன ஆச்சரியம் ஏற்படும் என்றால், ஒரு மர்மக்கதையை படிப்பதைப் போல, ஒரு புதிரை விடுவித்துக் கொள்வதற்கு நாம் முயல்வதைப் போல, அதிலே ஒரு செய்தியை சொல்லி வினாக்களை தொடுத்து கேள்விகளை கேட்பார். எங்களுடைய பேராசிரியர் பெருமகனார் தோ பரமசிவன் அவர்கள் ஒருமுறை தான் சென்று மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களை சந்தித்து வந்ததாகவும், அப்போது அவர் கொடுத்த குறிப்புகள் பலவற்றை தன்னுடைய நூல்களில் பயன்படுத்தியிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு எண்பது ஆண்டுகள் வாழ்ந்த மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அவர்கள் மறைகிற போது உண்மையில் அவரை பற்றி அறிந்தவர்கள் அதிகம் இல்லை என்கின்ற வருத்தம் நமக்கு ஏற்படுகின்றது. ஆனாலும் கூட இன்றைக்கும் தமிழின் தொன்மை பற்றி, தமிழின் பழமை பற்றி, அருமை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மறக்காமல் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களுடைய நூல்களை படித்து பாருங்கள். எளிய நடையில் அரிய செய்திகளை மிகச் சிறப்பாக மக்களுக்கு தந்த நல்லறிஞர் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள். அவருடைய பெயரிலேயே ஒரு அறக்கட்டளை நிறுவி அவருடைய நூல்கள் ஆராயப்பட வேண்டும், பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் பாடமாக வைக்கப்பட வேண்டும். நாங்கள் எங்களுடைய தியாகராசர் கல்லூரியில் தன்னாட்சி பெற்றிருந்ததன் காரணமாக வணிகவியல் மாணவர்களுக்கும் வணிக மேலாண்மையியல் படிக்கின்ற, அதாவது பிகாம் பிபிஏ மாணவர்களுக்கு தமிழர் கடல் வாணிபம் பற்றிய புத்தகத்தை பாடமாக வைத்திருந்தோம். அவர்களுக்கு அது பெரும் பயனாக இருந்தது. இத்தகைய பெருமைகளை கொண்ட மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களுடைய நூல்களை ஒரு முறையாவது வாசித்து பாருங்கள். அவற்றில் கிடைக்கிற செய்திகளை உங்களை மீண்டும் மீண்டும் வாசிக்க தூண்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.